சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டு வந்துட்டு இருக்க நம்மளுடைய சசிகலாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ஒரு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ அப்படின்னு சொல்லிட்டு சரியா தெரியலங்க. ஆனா சமூக வலைத்தளத்துல சில நாட்களாகவே வந்துட்டு sasikala குறித்து பரபரப்பான பல செய்திகள் வெளிவந்துகிட்டே இருக்கு. அதாவது sasikala வந்துட்டு சிறையில் சிறை காவலர்களால் வந்துட்டு தாக்கப்பட்டார் அப்படின்னும், அவங்களுடைய சிறைக்குள்ளேயே இருக்கும் இன்னொரு கைதி வந்துட்டு சசிகலாவை முறைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சசிகலாவுக்கு சிறையில் வந்துட்டு முன்னுரிமைகள் அனைத்தும் மறுக்கப்படுகின்றது, மற்ற கைதிகளைப் போலவே சசிகலாவும் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கதா வந்துட்டு செய்திகளாக நிலவி வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சரியா தெரிய வரல. ஆனா சமீபத்துல வந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, sasikala அவர்களுக்கு வந்துட்டு சிறையில் வீட்டு சாப்பாடு வழங்காதனாலும் போதிய வசதிகள் இல்லாததுனாலும் வந்துட்டு அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும், மேலும் வந்துட்டு அவர் உடல்நிலையை சீர்திருத்திக் கொள்வதற்கு சிறையில் தினமும் வந்துட்டு ஒரு மணி நேரம் யோகா பயிற்சி மேற்கொள்வதாகவும் வந்துட்டு பல செய்திகள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சசிகலாவிற்கு சிறையில் மெழுகுவர்த்தி செய்யப்படும் வேலை அளித்து இருந்திருப்பதாகவும் ஒரு நாள் சம்பளம் வந்துட்டு 70 ரூபாய் அப்படின்னு வந்துட்டு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இன்று டிடிவி தினகரன் அவர்கள் சசிகலாவை நேரில் சந்திப்பதற்கு பெங்களூர் சிறைக்கு செல்கிறார். மேலும் அவருடன் வந்துட்டு தமிழகத்தின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்துட்டு சசிகலாவை காண்பதற்காக பெங்களூர் சிறைக்கு செல்லவிருக்கிறார். இவர்கள் இருவருமே வந்துட்டு சென்று வந்ததற்கு பிறகுதான் வந்துட்டு சசிகலாவின் உண்மை நிலவரம் பற்றி அனைவரும் அறிய முடியும் என்பது அஇஅதிமுகவினர் அனைவரும் தெரிவித்துக் கொண்டு வந்துட்டு இருக்கின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.